இந்த நட்சத்திரத்துக்கு ஒரு பலன் உண்டா இல்லையான்னு ஒரு ஆர்குமெண்ட் போயிட்டுருக்கு. இந்த நான் நட்சத்திர பலன் வந்து ரொம்ப ரொம்ப வருஷம் கேப் ஆகிடுச்சு எனக்கு. ஏன்னா அந்த நட்சத்திரத்தை பற்றி எப்படி சொல்கிறது, படித்து அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. இப்போ மிருகசிரீஷம் என்னென்ன பண்ணும், ஒரு வீட்டில் மிருகசிரீஷ நட்சத்திரம் இருந்தால் என்னென்ன வேலை செய்யும் அப்படிங்கிறது ஒரு ஒரு கருத்து இருக்குது. மிருகசிரீஷம் உடைபடக்கூடிய நட்சத்திரம் பார்த்திங்கன்னா சூரியன், குரு, செவ்வாய். இப்போ ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ச சனி செவ்வாய் கேது ஒரு இணைவுனாக்கா புதன் குரு கேது ஒரு இணைவு. நல்லா ஞாபகம் வச்சுங்க, புதன் குரு கேது ஒரு இணைவு, சனி செவ்வாய் கேது ஒரு இணைவு, சூரியன் ராகு ஒரு இணைவு, குரு ராகு ஒரு இணைவு. இந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் லாபஸ்தானம். நஷ்டத்தில் போனீங்கன்னா இந்த சந்திரன் ராகு, சுக்கிரன் ராகு லாபஸ்தானம். இந்த சனி செவ்வாய் கேது என்ன பண்ணும் அப்படின்னாக்கா எந்த வீட்டுக்கு வேணாலும் போட்டுங்க, எந்த வீட்டில் வேணாலும், லக்னத்துக்கு எங்கே வேணாலும் போகட்டும். நீங்கள் ஓப்பனாக கேளுங்க, எந்த பாவகத்தோடு தொடர்பாகுதோ அந்த வீட்டு பாவாதிபதி அந்த வீட்டுக்கு எத்தனாம் வீட்டில் இருக்குதோ அதை தொடர்பு பண்ணி இந்த இடத்துல கேன்சர் இருக்கான்னு கேளுங்க. மோகனாம்மா கேட்டாங்க என்கிட்ட, ஒரு பிரசன்னமாக கேட்டாங்க, என் கொழுந்தனாருக்கு உடம்பு சரியில்லைங்க அப்படின்னு. நான் எடுத்த உடனே சொன்னேன், வயிற்றுலேருந்து மலை குடல்னு. மூணு நாள் இறந்துருவாருன்னு சொன்னேன்ல, கரெக்டாக அந்த டயத்துக்கு இறந்துட்டார். ஏன்டா நேற்று ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி கேட்குறாரு ஒரு பையன், ஐயா நான் அங்கே படித்தேன் இங்கே படித்தேன், சரிங்க ஐயா என்ன விஷயம் ஐயா சொல்லுங்கள் அப்படின்னு. உங்கள்கிட்ட மரண விதியை படிக்கணும் அப்படின்னாரு. சொல்லிக் கொடுக்க முடியாது அப்படின்ட்டேன். சொல்ல முடியாது அப்படின்னு. எதுக்காகனாக்கா காப்பாற்றுறதுக்கு படிக்கலாம், சொல்லலாம். இதை வந்து சில பேர் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா ஈரோட்டில் ஒரு பையன், பேர் சொல்லக்கூடாது, சின்ன வயசு, அவன் வந்து மாந்திரிகத்தில் வந்து ஈஸியாக அந்த மாதிரி உள்ளே போய் பெரிய லெவலில் சம்பாரித்து ஆளே சூசைட் பண்ணிக்கிட்டான். பெரிய லெவலில் சம்பாரித்தான். அதுக்காக அதுக்காக நம்ம வந்து இது பண்ணக்கூடாது. இவங்க சொல்கிறாங்க இருபத்தி ஓரு பேருக்கு சாப்பாடு, எந்த மூல நூலில் உங்களுக்கு சாப்பாடு போட சொல்லி சொல்லியிருக்கு? கிடையாது. எங்கே சொல்லியிருக்கு? அங்கே சந்திரன் உச்சங்க மிருகசிரீஷத்துக்கு. அடுத்த வீடு பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் போய் காலபுருஷத்துக்கு மூன்றாம் வீடு கண்டத்தில் வைக்கும். எங்கே வைக்கும்? கண்டத்தில் வைக்கும். மிருகசிரீஷத்துக்கு பாருங்கள், பூர்வம் வெட்டுப்படும். இந்த புருவம் வெட்டுப்படும், தழும்பு வந்துடும். எங்கே வரும்? புருவத்தில் தான் வரும். அவனுக்கு கே கேளுங்க, அவனுக்கு ஹார்ட்டில் ப்ராப்ளம் வரும். ஒரு நட்சத்திரம் சொன்னோம்னா இந்த வியாதி வரும் அப்படிங்கிறத அடிக்கணும். மிருகசிரீஷம் பாருங்க, எப்படி அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாலும் ஒரு கம்யூனிட்டியை தொட்டுட்டு வந்துடுவான். எழுதப்படாத விதி. இதுக்கு யாராவது ரூல் கண்ண ஆறுங்க சொல்லுங்க பார்ப்போம்.
நாங்க வேற ரூட்டு.
ஐயா ஆர்வையா ஆர்வையா, நீங்க நின்னு பார்க்க எவனாவது ஏதாவது சொன்ன பொழந்துரு வேண்டாம் அப்படின்ன மாதிரி இருக்கு.
ஆ
அது எனக்கு உள்ள போயிருச்சு ஆவியெல்லாம். அதே எந்த ஆவியும் உடலும் உள்ளமும்
அவர் ஊருக்கே கிளம்புறதா இருந்தாரு. நீங்க பேசுறதை கேட்ட ஊருக்கு கிளம்புறதா இருந்தாரு.
நான் பார்த்தேன். இனிமேல் நீங்க இருக்க ஊர்ல நான் இருக்க
இல்லை இல்லை, முன்னாடி உட்காந்துருந்த டிக்கெட்டு பூரா தெருவுக்கு வந்துருச்சு, ரோட்டுக்கு.
போற வேலை பார்க்கறேன். எங்கிட்ட அடி பிச்சை எடுத்து போடாங்க போல இருக்கு.
அம்மா, மிருகசிரீஷத்துக்கு சாப்பாடு போடணும். அந்த நட்சத்திரத்துக்கு வீட்டில் அழைச்சி நடு வீட்டில் உட்கார வச்சு போடணும். கோயிலில் போய் அன்னதானம் பண்ணக்கூடாது. அவனுக்கு பூர்வ புண்ணியாதிபதி ஐந்தாம் இடம் அருமையாக வேலை செய்யும் மிருகசிரீஷத்துக்கு. அவன் மிதுன ராசியாக இருந்தாலும் சரி, ரிஷபராசியாக இருந்தாலும் சரி. ஏன்னா ரிஷபமாக இருந்தால் கன்னி, மிதுனமாக இருந்தால் துலாம். இது ரெண்டு பேரும் தான் மாறி மாறி வருவாங்க. பூர்வ புண்ணியாதிபதி. அவனுடைய குலதெய்வம் எங்கே தெரியுங்களா இருக்கும்? நீரோடை பக்கத்தில் இருக்கும். தண்ணி உப்பு தண்ணியாக இருக்கும். பேசுங்க, சூப்பராக சொல்லலாம். அப்போ மிருகசிரீஷி அந்த வீட்டில் இருந்ததுன்னா, செவ்வாய் இருந்தால் அந்த வீட்டில் இன்னொரு நட்சத்திரம் வரும், கட்டாயம் வரும். அடுத்தது எடுங்க. நான் என்ன சொன்னேன்? சனி செவ்வாய் கேது சொல்லிட்டேன் இல்லைங்களா? இப்போ செவ்வாயோட நட்சத்திரம் வந்துட்டா அந்த குடும்பத்தில் அடுத்த தலைமுறையில் சனியோட நட்சத்திரம் வரும். அப்போ கேதோட நட்சத்திரம் எங்கே வரும்? மூ அதுக்கு அவனுக்கு முன்னாடி உள்ள தலைமுறையில் வரும். நீங்கள் வேணால் ஆய்வு பண்ணி பாருங்கள் எல்லாரும். ஒரு குடும்பத்தில் ஒரு நட்சத்திரம் வந்ததுன்னா அந்த ஃபேமிலிக்குள்ளார அந்த ஒரு மூணு மூணு சர்க்கிள் சொன்ன பாருங்கள், இந்த நட்சத்திரம் தான் சுற்றி சுற்றி வரும் யாராக இருந்தாலும். அதை விட்டு எல்லாம் தாண்டியே போகாது. அது தாண்டி போயிருந்ததுன்னு வைங்க, நீங்கள் எடுத்தோடனே சொல்லுங்கள், உன் குடும்பத்தில் கலப்பு இருக்கா, ரெண்டு பொண்டாட்டி உண்டான்னு கேளுங்க, பதில் வரும், கட்டாயம் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நாலாம் இடத்துல போய் காலையில் அவர் கிளம்பிட்டாரா என்னன்னு தெரியல, மாந்தியை பற்றி பேசினார். மாந்தி அள்ளி கொடுத்துரும், இப்போ கிள்ளி கொடுத்துருன்னு. மாந்தியை வந்து அள்ளியும் கொடுக்காது, கிள்ளியும் கொடுக்காது. சூரியன் ஒருவரை கொல்லாது, மாரகாதிபதியாக இருந்தாலும். சூரியன் செய்த செயலை சனி பகவான் எங்கேயாவது நியாய தர்மம் பண்ணியிருக்கியான்னு தேடுவார், அவரும் கொல்ல மாட்டார். சனி கொன்னுட்டுன்னு ஜோசியக்காரன் பேசுனா அது முதல் அபத்தம். தர்மத்துக்கு அதிபதி அவர் தான், கர்மத்துக்கு கிடையாது. அப்போ கர்மத்துக்கு யார் வருவா? மாந்தி தான் வருவார். ஏன்னு கேளுங்களேன், நம்ம சொல்லுவோம், எங்கள் தாத்தா வந்து அந்த கோயிலை கட்டி கொடுத்தாரு, மண்டபத்தை கட்டி கொடுத்தாரு, அவனுக்கு நூறு குழி நிலத்தை எழுதி கொடுத்தாரும்போம். சரி, எங்கள் அப்பா வந்து எல்லாருக்கும் சாப்பாடு போட்டாரும்மா. அவன் பையன் என்ன தெரியுங்களா சொல்லுவான், கடவுளே ரெண்டு பேரும் எல்லாத்தையும் ஒழிச்சிட்டு போயிட்டாங்க, நான் நிற்கிறேன் நடு ரோட்டிலம்பான்.
சொல்லுவாங்களா மாட்டாங்களா? அப்போ மாந்தி நல்லது கெட்டது பார்க்குமா? செய்ய வேண்டிய கடையை க வேலையை செஞ்சிடும், கரெக்டாக செய்யும். இப்போ ஜெயசூரிய அண்ணா மாதிரி வந்து மந்திரம் சொல்லவோ பாட்டு பாடுறதுக்கோ அடிச்சுக்க ஆள் கிடையாது, புரியுதுங்களா?
ஐயோ, நீ வேற ஆள் இல்லையா?
ஆனால் அவரை கொஞ்சம் சீண்டி விட்டோம்னு வைங்க, ரெண்டு காதுலையும் வழியும் பேச ஆரம்பிச்சாருன்னா. ஏன்னா ஜோசியக்காரனுக்கு ஆத்திரமும் இருக்கணும், அறிவும் இருக்கணும், இல்லைன்னா ஒன்றும் ஜெயிக்க முடியாது. அவங்க பேசுனாங்க, பேசுனதில் வந்து தப்பு கிடையாது. பரிகாரங்கள் சொல்லும்பொழுது அந்த பரிகாரங்கள் ஜெயிச்சதுனாக்கா அந்த பரிகாரத்தை அப்ளை பண்ணுங்க, ஜெயிக்காத பரிகாரத்தை வந்து அப்ளை பண்ணாதீங்க. இப்போ ஒருத்தன் போய் ஒரு சித்தர் கோயிலுக்கு போகிறான்னு வைங்க, இது என்னுடைய அனுபவம், என்னுடைய பரிபூர்ண அனுபவம். ஒரு சித்தர் கோயிலுக்கு போகிறோம்னா அந்த சித்தர் வந்து நமக்கு அனுகிரகம் பண்ணுவாரா மாட்டாராங்கிறது ஒரு டெஸ்ட்டே வச்சுட்டார். பயங்கரமான டெஸ்ட்டு. நாங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறோம், இங்கேருந்து போகும்பொழுது அங்கே என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கனாக்கா, போய் இறங்குறோம். இறங்குறப்ப எனக்கு மனசுக்குள்ளே சரியாகவே வரலை. சரின்ட்டு போய் ஃபோட்டோ எடுப்போம் அப்படிங்கிறேன். அப்போ நம்ம எங்கள் அண்ணன் ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, பக்கத்தில் இருந்துக்கிட்டு வேண்டாம் அப்படிங்கிறாரு. என்னன்னு பார்த்தா ஒருத்தி பக்கத்தில் வந்து ஓன்னு ஒப்பாரி வச்சா. நல்லா கவனிச்சுங்க, இது ஒன்றுமே சரியில்லையே அப்படின்னாரு. நான் உடனே என்ன பண்ணேன், சரி பரவாயில்ல அப்படின்ட்டு ஃபோட்டோவை எடுத்துக்கிட்டு வந்தோம். வரும்பொழுது சரி அந்த சித்தர் படத்தை கேலண்டர் வாங்குவோன்னு சொல்லி இன்னொரு அண்ணா வந்து வாங்கி கொடுக்குறாரு. நாங்கள் அரைகுறையாக தான் நினைக்கிறோம். ஆனால் அந்த ஃபஸ்ட்டு சொன்ன அண்ணன் வந்து அது வேண்டவே வேண்டாங்கிறாரு. அவர் பிடிவாதமாக வாங்கிடுறாரு. வாங்கிக்கிட்டு நாங்கள் போயிட்டோம். போயிட்டு நைட்டு தங்கிட்டோம். காலையில் தூங்கி முழிச்சு அவர் குளிச்சுட்டு வெளியில் வராரு. ஃபஸ்ட்டு உள்ளவருக்கு ஒரு அது அதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சு. நாங்கள் கார் வந்து ஏற வரோம். கார் ஏறும்பொழுது பக்கத்தில் ஒரு கார் நிற்கிது. அந்த காரை வந்து கண்ணாடியை ஒருத்தன் அப்படியே துடைக்கிறான் டிரைவரு. அவன் முதலாளி காரில் உட்காந்துக்கிட்டு இருக்கான். டேய், நீ என்னத்தை தான் தட்டினாலும் இந்த மண் போயிடுமா, எல்லாம் நம்ம ஒரு நாள் மண்ணுக்குள்ளே தான்டா போக போகிறோன்னா. அட தேலி, நம்ம கார் ஏற போகிறோம் இப்படி சொல்கிறானே அப்படின்னு நான் சொல்கிறேன். சொல்லிவிட்டு நாங்கள் போயிட்டோம். போய் இங்கேருந்து போய் நாங்கள் போகிறது ஒரு சுபகாரியத்துக்கு போகிறோம். போய் காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு வெளியில் வந்தோடனே மொதல் ஃபோன் வருது அவருக்கு, அவருடைய சின்னம்மா செத்து போச்சுன்னு. சகுனம் பாருங்க. அடுத்தது இன்னொரு அண்ணா இருந்தார் பார்த்தீங்களா, அவருக்கு மாமா பையன் செத்து போயிட்டாருன்னு ஃபோன் வந்துச்சு. நான் மிஞ்சினது நான் தான். சாப்பிட்டுட்டு க கை கூட கழுவலை. ஃபோன் அடிச்சது, நீ எங்கே இருக்க? இங்கே தான் இருக்கேன். நீ அங்கேருந்து கிளம்பிடாத, சாவு செய்தி வந்துட்டு நீ அதை அட்டன் பண்ணிட்டு வந்துருன்னு. பார்த்தோம். அந்த ஃபோட்டோலாம் இருந்தது பார்த்தீங்களா. குமரன் அண்ணா வந்து உங்கள் பிறந்த தேதி வருஷம் மாதம் சொன்னீங்கனாக்கா அவங்க என்ன ராசி என்ன நட்சத்திரங்கிறது சொல்லுவாங்கன்னு. அதை யாராவது ரெண்டு மூணு பேர் கேட்டு பாருங்களேன்.
யார் எது வேணாலும் கேளுங்க. அண்ணன் வந்து அந்த ராசி நட்சத்திரம் சொல்லுவார்.
கொஞ்சம் லேட்டாக வேற ஒன்றும் பேசிட்டே
ஒரு ஆ நான் பேசுகிறேன், சொல்லிவிடுங்க சொல்லிவிடுங்க.
நீங்கள் எப்பயும் போல பேசிகிட்டு இருங்க, அவங்ககிட்ட சொல்லிட்டு உட்காரட்டும்.
ஆ சரி, ஆ ரைட்டு.
கொஞ்சம் கால் பண்ணிட்டு ஒரு நிமிஷம் ஆகும். நீங்கள் பாட்டு உட்காருங்க.
பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலு உட்காருங்க.
டைம் டைம்ல பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலு. நீங்கள் பாட்டு பேசிட்டு உட்காருங்க.
ரைட்டு. இப்போ அவங்க மிருகசிரீஷ நட்சத்திரம். அம்மா கவனிங்க, இந்த நட்சத்திரத்துக்கு ஒரு பலன் உண்டா இல்லையான்னு ஒரு ஆர்குமெண்ட் போயிட்டுருக்கு. இந்த நான் நட்சத்திர பலன் வந்து ரொம்ப ரொம்ப வருஷம் கேப் ஆகிடுச்சு எனக்கு. ஏன்னா அந்த நட்சத்திரத்தை பற்றி எப்படி சொல்கிறது, படித்து அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. இப்போ மிருகசிரீஷம் என்னென்ன பண்ணும், ஒரு வீட்டில் மிருகசிரீஷ நட்சத்திரம் இருந்தால் என்னென்ன வேலை செய்யும் அப்படிங்கிறது ஒரு ஒரு கருத்து இருக்குது. மிருகசிரீஷம் உடைபடக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சூரியன், குரு, செவ்வாய். இப்போ ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ச சனி செவ்வாய் கேது ஒரு இணைவுனாக்கா புதன் குரு கேது ஒரு இணைவு. நல்லா ஞாபகம் வச்சுங்க, புதன் குரு கேது ஒரு இணைவு, சனி செவ்வாய் கேது ஒரு இணைவு, சூரியன் ராகு ஒரு இணைவு, குரு ராகு ஒரு இணைவு. இந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் லாபஸ்தானம். நஷ்டத்தில் போனீங்கன்னா இந்த சந்திரன் ராகு, சுக்கிரன் ராகு லாபஸ்தானம். இந்த சனி செவ்வாய் கேது என்ன பண்ணும் அப்படின்னாக்கா எந்த வீட்டுக்கு வேணாலும் போட்டுங்க, எந்த வீட்டில் வேணாலும் லக்னத்துக்கு எங்கே வேணாலும் போகட்டும். நீங்கள் ஓப்பனாக கேளுங்க, எந்த பாவகத்தோடு தொடர்பாகுதோ அந்த வீட்டு பாவாதிபதி அந்த வீட்டுக்கு எத்தனாம் வீட்டில் இருக்குதோ அதை தொடர்பு பண்ணி இந்த இடத்துல கேன்சர் இருக்கான்னு கேளுங்க. மோகனாம்மா கேட்டாங்க என்கிட்ட, ஒரு பிரசன்னமாக கேட்டாங்க, என் கொழுந்தனாருக்கு உடம்பு சரியில்லைங்க அப்படின்னு. நான் எடுத்த உடனே சொன்னேன், வயிற்றுலேருந்து மலை குடல்னு, மூணு நாள் இறந்துருவாருன்னு சொன்னேன்ல, கரெக்டாக அந்த டயத்துக்கு இறந்துட்டார். என்கிட்ட நேற்று ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி கேட்குறாரு ஒரு பையன், ஐயா நான் அங்கே படித்தேன் இங்கே படித்தேன், சரிங்க ஐயா என்ன விஷயம் ஐயா சொல்லுங்கள் அப்படின்னு. உங்கள்கிட்ட மரண விதியை படிக்கணும் அப்படின்னாரு. சொல்லிக் கொடுக்க முடியாது அப்படின்ட்டேன். சொல்ல முடியாது அப்படின்னு. எதுக்காகனாக்கா காப்பாற்றுறதுக்கு படிக்கலாம், சொல்லலாம். இதை வந்து சில பேர் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா ஈரோட்டில் ஒரு பையன், பேர் சொல்லக்கூடாது, சின்ன வயசு, அவன் வந்து மாந்திரிகத்தில் வந்து ஈஸியாக அந்த மாதிரி உள்ளே போய் பெரிய லெவலில் சம்பாரித்து ஆளே சூசைட் பண்ணிக்கிட்டான். பெரிய லெவலில் சம்பாரித்தான். அதுக்காக அதுக்காக நம்ம வந்து இது பண்ணக்கூடாது. இவங்க சொல்கிறாங்க இருபத்தி ஓரு பேருக்கு சாப்பாடு, எந்த மூல நூலில் உங்களுக்கு சாப்பாடு போட சொல்லி சொல்லியிருக்கு?
கிடையாது. எங்கே சொல்லியிருக்கு? அங்கே சந்திரன் உச்சங்க மிருகசிரீஷத்துக்கு. அடுத்த வீடு பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் போய் காலபுருஷத்துக்கு மூன்றாம் வீடு கண்டத்தில் வைக்கும். எங்கே வைக்கும்? கண்டத்தில் வைக்கும். மிருகசிரீஷத்துக்கு பாருங்கள், பூர்வம் வெட்டுப்படும். இந்த புருவம் வெட்டுப்படும், தழும்பு வந்துடும். எங்கே வரும்? புருவத்தில் தான் வரும். அவனுக்கு கே கேளுங்க, அவனுக்கு ஹார்ட்டில் ப்ராப்ளம் வரும். ஒரு நட்சத்திரம் சொன்னோம்னா இந்த வியாதி வரும் அப்படிங்கிறத அடிக்கணும். மிருகசிரீஷம் பாருங்க, எப்படி அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாலும் ஒரு கம்யூனிட்டியை தொட்டுட்டு வந்துடுவான். எழுதப்படாத விதி. இதுக்கு யாராவது ரூல் கண்ண ஆறுங்க சொல்லுங்க பார்ப்போம்.
ஐயா ஆர்வையா ஆர்வையா, நீங்க நின்னு பார்க்க எவனாவது ஏதாவது சொன்னாக்கள் பொழந்துரு வேண்டாம் அப்படின்ன மாதிரி இருக்கு.
ஆ
எனக்கு உள்ள போயிருச்சு ஆவியெல்லாம். அதே இருந்தான ஆவியும் உடலும் உள்ள
அவர் ஊருக்கே கிளம்புறதா இருந்தாரு. நீங்க பேசுறத கேட்ட ஊருக்கு கிளம்புறதா இருந்தாரு.
நான் பார்த்தேன். இனிமேல் நீங்க இருக்க ஊர்ல நான் இருக்க வேண்டாம்.
இல்லை இல்லை, முன்னாடி உட்காந்துருந்த டிக்கெட்டு பூரா தெருவுக்கு வந்துருச்சு, ரோட்டுக்கு.
அதான் போற வேலை பாக்குறேன். எங்கிட்ட அடி பிச்சை எடுத்து போடுவாங்க போல இருக்கு.
அம்மா, மிருகசிரீஷத்துக்கு சாப்பாடு போடணும். அந்த நட்சத்திரத்துக்கு வீட்டில் அழைச்சி நடு வீட்டில் உட்கார வச்சு போடணும். கோயிலில் போய் அன்னதானம் பண்ணக்கூடாது. அவனுக்கு பூர்வ புண்ணியாதிபதி ஐந்தாம் இடம் அருமையாக வேலை செய்யும் மிருகசிரீஷத்துக்கு. அவன் மிதுன ராசியாக இருந்தாலும் சரி, ரிஷபராசியாக இருந்தாலும் சரி. ஏன்னா ரிஷபமாக இருந்தால் கன்னி, மிதுனமாக இருந்தால் துலாம். இது ரெண்டு பேரும் தான் மாறி மாறி வருவாங்க பூர்வ புண்ணியாதிபதி. அவனுடைய குலதெய்வம் எங்கே தெரியுங்களா இருக்கும்? நீரோடை பக்கத்தில் இருக்கும். தண்ணி உப்பு தண்ணியாக இருக்கும். பேசுங்க, சூப்பராக சொல்லலாம். அப்போ மிருகசிரீஷி அந்த வீட்டில் இருந்ததுன்னா, செவ்வாய் இருந்தால் அந்த வீட்டில் இன்னொரு நட்சத்திரம் வரும், கட்டாயம் வரும். அடுத்தது எடுங்க. நான் என்ன சொன்னேன்? சனி செவ்வாய் கேது சொல்லிட்டேன் இல்லைங்களா? இப்போ செவ்வாயோட நட்சத்திரம் வந்துட்டா அந்த குடும்பத்தில் அடுத்த தலைமுறையில் சனியோட நட்சத்திரம் வரும். அப்போ கேதுவோட நட்சத்திரம் எங்கே வரும்? மூ அதுக்கு அவனுக்கு முன்னாடி உள்ள தலைமுறையில் வரும். நீங்கள் வேணால் ஆய்வு பண்ணி பாருங்கள் எல்லாரும். ஒரு குடும்பத்தில் ஒரு நட்சத்திரம் வந்ததுன்னா அந்த ஃபேமிலிக்குள்ளார அந்த ஒரு மூணு மூணு சர்க்கிள் சொன்ன பாருங்கள், இந்த நட்சத்திரம் தான் சுற்றி சுற்றி வரும் யாராக இருந்தாலும். அதை விட்டு எல்லாம் தாண்டியே போகாது. அது தாண்டி போயிருந்ததுன்னு வைங்க, நீங்கள் எடுத்தோடனே சொல்லுங்கள், உன் குடும்பத்தில் கலப்பு இருக்கா, ரெண்டு பொண்டாட்டி உண்டான்னு கேளுங்க, பதில் வரும், கட்டாயம் வரும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நாலாம் இடத்துல போய் காலையில் அவர் கிளம்பிட்டாரா என்னன்னு தெரியல, மாந்தியை பற்றி பேசினார். மாந்தி அள்ளி கொடுத்துரும், இப்போ கிள்ளி கொடுத்துருன்னு. மாந்தியை வந்து அள்ளியும் கொடுக்காது, கிள்ளியும் கொடுக்காது. சூரியன் ஒருவரை கொல்லாது, மாரகாதிபதியாக இருந்தாலும். சூரியன் செய்த செயலை சனி பகவான் எங்கேயாவது நியாய தர்மம் பண்ணியிருக்கியான்னு தேடுவார். அவரும் கொல்ல மாட்டார். சனி கொன்னுட்டுன்னு ஜோசியக்காரன் பேசுனா அது முதல் அபத்தம். தர்மத்துக்கு அதிபதி அவர் தான், கர்மத்துக்கு கிடையாது. அப்போ கர்மத்துக்கு யார் வருவா? மாந்தி தான் வருவார். ஏன்னு கேளுங்களேன், நம்ம சொல்லுவோம், எங்கள் தாத்தா வந்து அந்த கோயிலை கட்டி கொடுத்தாரு, மண்டபத்தை கட்டி கொடுத்தாரு, அவனுக்கு நூறு குழி நிலத்தை எழுதி கொடுத்தாரும்போம். சரி, எங்கள் அப்பா வந்து எல்லாருக்கும் சாப்பாடு போட்டாரும்மா. அவன் பையன் என்ன தெரியுங்களா சொல்லுவான், கடவுளை ரெண்டு பேரும் எல்லாத்தையும் ஒழிச்சிட்டு போயிட்டாங்க, நான் நிற்கிறேன் நடு ரோட்டிலம்பான். சொல்லுவாங்களா மாட்டாங்களா? அப்போ மாந்தி நல்லது கெட்டது பார்க்குமா? செய்ய வேண்டிய கடையை கே வேலையை செஞ்சிடும், கரெக்டாக செய்யும். இப்போ ஜெயசூரிய அண்ணா மாதிரி வந்து மந்திரம் சொல்லவோ பாட்டு பாடுறதுக்கோ அடிச்சுக்க ஆள் கிடையாது, புரியுதுங்களா?
ஐயோ, நீ வேற ஆள் இல்லையா?
ஆனால் அவரை கொஞ்சம் சீண்டி விட்டோம்னு வைங்க, ரெண்டு காதுலையும் வழியும் பேச ஆரம்பிச்சாருன்னா. ஏன்னா ஜோசியக்காரனுக்கு ஆத்திரமும் இருக்கணும், அறிவும் இருக்கணும், இல்லைன்னா ஒன்றும் ஜெயிக்க முடியாது. அவங்க பேசுனாங்க, பேசுனதில் வந்து தப்பு கிடையாது. பரிகாரங்கள் சொல்லும்பொழுது அந்த பரிகாரங்கள் ஜெயிச்சதுனாக்கா அந்த பரிகாரத்தை அப்ளை பண்ணுங்க, ஜெயிக்காத பரிகாரத்தை வந்து அப்ளை பண்ணாதீங்க. இப்போ ஒருத்தன் போய் ஒரு சித்தர் கோயிலுக்கு போகிறான்னு வைங்க, இது என்னுடைய அனுபவம், என்னுடைய பரிபூரண அனுபவம். ஒரு சித்தர் கோயிலுக்கு போகிறோம்னா அந்த சித்தர் வந்து நமக்கு அனுகிரகம் பண்ணுவாரா மாட்டாராங்கிறது ஒரு டெஸ்ட்டே வச்சுட்டார். பயங்கரமான டெஸ்ட்டு. நாங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறோம், இங்கேருந்து போகும்பொழுது அங்கே என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கனாக்கா, போய் இறங்குறோம். இறங்குறப்ப எனக்கு மனசுக்குள்ளே சரியாகவே வரலை. சரின்ட்டு போய் ஃபோட்டோ எடுப்போம் அப்படிங்கிறேன். அப்போ நம்ம எங்கள் அண்ணன் ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, பக்கத்தில் இருந்துக்கிட்டு வேண்டாம் அப்படிங்கிறாரு. என்னன்னு பார்த்தா ஒருத்தி பக்கத்தில் வந்து ஓன்னு ஒப்பாரி வச்சா. நல்லா கவனிச்சுங்க, இது ஒன்றுமே சரியில்லையே அப்படின்னாரு. நான் உடனே என்ன பண்ணேன், சரி பரவாயில்ல அப்படின்ட்டு ஃபோட்டோவை எடுத்துக்கிட்டு வந்தோம். வரும்பொழுது சரி அந்த சித்தர் படத்தை காலண்டர் வாங்குவோன்னு சொல்லி இன்னொரு அண்ணன் வந்து வாங்கி கொடுக்குறாரு. நாங்கள் அரைகுறையாக தான் நினைக்கிறோம். ஆனால் அந்த ஃபஸ்ட்டு சொன்ன அண்ணன் வந்து அது வேண்டவே வேண்டாங்கிறாரு. அவர் பிடிவாதமாக வாங்கிடுறாரு. வாங்கிக்கிட்டு நாங்கள் போயிட்டோம். போயிட்டு நைட்டு தங்கிட்டோம். காலையில் தூங்கி முழிச்சு அவர் குளிச்சுட்டு வெளியில் வராரு. ஃபஸ்ட்டு உள்ளவருக்கு ஒரு அது அதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சு. நாங்கள் கார் வந்து ஏற வரோம். கார் ஏறும்பொழுது பக்கத்தில் ஒரு கார் நிற்கிது. அந்த காரை வந்து கண்ணாடியை ஒருத்தன் அப்படியே துடைக்கிறான் டிரைவரு. அவன் முதலாளி காரில் உட்காந்துக்கிட்டு இருக்கான். டேய், நீ என்னத்தை தான் தட்டினாலும் இந்த மண் போயிடுமா, எல்லாம் நம்ம ஒரு நாள் மண்ணுக்குள்ளே தான்டா போக போகிறோன்னா. அட தேலி, நம்ம கார் ஏற போகிறோம் இப்படி சொல்கிறானே அப்படின்னு நான் சொல்கிறேன்.
சொல்லிவிட்டு நாங்கள் போயிட்டோம். போய் இங்கேருந்து போய் நாங்கள் போகிறது ஒரு சுபகாரியத்துக்கு போகிறோம். போய் காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு வெளியில் வந்தோடனே மொதல் ஃபோன் வருது அவருக்கு, அவருடைய சின்னம்மா செத்து போச்சுன்னு. சகுனம் பாருங்க. அடுத்தது இன்னொரு அண்ணா இருந்தார் பார்த்தீங்களா, அவருக்கு மாமா பையன் செத்து போயிட்டாருன்னு ஃபோன் வந்துச்சு. நான் மிஞ்சினது நான் தான். சாப்பிட்டுட்டு க கை கூட கழுவலை, ஃபோன் அடிச்சது. நீ எங்கே இருக்க? இங்கே தான் இருக்கேன். நீ அங்கேருந்து கிளம்பிடாத, சாவு செய்தி வந்துட்டு நீ அதை அட்டன் பண்ணிட்டு வந்துருன்னு. பார்த்தோம், அந்த ஃபோட்டோலாம் இருந்தது பார்த்தீங்களா? கிடையாது. ரெண்டு கூட பன்னெண்டுக்கு போயிட்டுனா மூணு கல்யாணம், மூணு தொடர்பு. இரண்டாம் அதிபதி குடும்பஸ்தானாதிபதி பன்னெண்டுக்கு போகக்கூடாது. சிம்பிள். நான் அடுத்தது கேட்டேன், அண்ணன் பாணி அண்ணன் அண்ணன் கூட கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இருக்கிறதுனால வந்தது. உன் வீட்டில் ஜெயசூர்யான்னு யார் இருக்கான்னு கேட்டேன். என் சின்னம்மா பொண்ணு அப்படின்னா. இப்போ நீ அவளோட தானே ஜோடி போட்டுக்கிட்டு இருக்க, அவளுக்கும் ரெண்டு கல்யாணம் ஆயிருக்குமேன்னு. ஆமாம், அவளுக்கும் ரெண்டு கல்யாணம் ஆயிடுச்சுங்க, அதுவும் ஓடி போயிட்டான் அப்படி.
எனக்கு ஒன்றும் ஆக மாட்டேங்குது. நீங்க ஆம்பளையா பிறந்துட்டீங்களே.
அது ஒன்று சொல்லுவாங்க, களி முத்தி போனதுனாக்கா அப்படிம்பாங்க. அது கிடையாது. இது வயசில் என்ன பண்ணுனுச்சோ தெரியல. அது இப்போ ரெண்டு பொண்ணை பெற்றதுனால அடங்கி உட்காந்துருக்காரு. அது இல்லைன்னா தெய்வம் வந்து நமக்கெல்லாம் தெய்வமாக இருக்கும், வேறு ரூபத்தில் குருநாதராக இருப்பார் அவர். ஏன்னா அண்ணன்ட்ட ஒரே ஒரு ஒரு விஷயம், நல்ல விஷயம் என்னன்னு தெரியுங்களா? நான் ஏதாவது ஒரு ஸ்பீச் பேசினாலோ ஒரு விஷயம் பேசினாலோ உடனே எனக்கு ஃபோன் அடிச்சிடுவார். ஃபோன் அடித்து அருமையாக பேசுகிறேன், சூப்பராக இருக்குது இந்த பாயிண்ட்டு அப்படிம்பார். இப்போ நமக்கு வந்து ஏதாவது ஒரு டிப்ஸ் வேணும் இல்லைங்களா? ஜோதிடர்களுக்கு எதை பற்றி வேணும்? பார்த்திபன் சார் தான் கேட்பார் எப்போ பார்த்தாலும். எனக்கு ஏதாவது நான் வந்தேன்னா கருத்தரங்கத்துலேயோ ஏதாவது ஒரு விஷயம் வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும்னு. ஆனால் முழுமையாக சொல்கிறேன், இப்போ இந்த இரண்டு மாதமாக நடக்கக்கூடிய கருத்தரங்கத்தில் வரவங்க எல்லாருமே முக்கியம், எல்லாருமே பேசுகிறாங்க. பேசுகிறவங்க எல்லாருமே பாயிண்ட்ஸ் கொடுக்குறாங்க, வள வளன்னு பேச்சு கிடையாது. கரெக்டு தானே? ஐயா என்ன வேணும் உங்கள் குறைய நிவர்த்தி பண்ணிவிடுவோம். இங்கே பாருங்களேன், ஒருத்தன் வந்து கேட்குறான்னு வச்சுங்களேன், உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லிக் கொடுங்க. பிரபாகர் வந்து கேட்டாப்புல என்ன, ஒரு திருமண சுயம்வரம் நடக்க போகுது, நீங்கள் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னாப்புல. நான் சொன்னேன், நான் உட்காந்தேன்னா பத்து நிமிஷத்தில் இவ்வளோ சம்பாதிப்பேன், அங்கே வந்து பொழுதுக்கும் உட்காந்து அது சரியாக வராது பிரபா, நீயே பாரு என்ன. ஐயா எனக்கு திருமண பொருத்தம் அவ்வளோ ரூல் தெரியாதுங்கண்ணா, இவ்வளோ தானே சிம்பிள்னு சொல்லி ஒரு சரசரன்னு ஒரு பன்னெண்டு ரூல் கொடுத்தேன், இதுக்கு மேலே கிடையாதுண்ணே. அப்புறம் இப்படி என்னை மூஞ்ச பார்த்துக்கிட்டே இருந்தாப்புல, என்ன பிரபா அப்படின்னா, இது எப்படி நான் வந்தேன் வந்தோடனே எனக்கு உடனே சொல்லி கொடுத்துட்டீங்க, இது எப்படி அப்படின்னு கேட்டாப்புல. கேட்டிங்கல்ல, எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, யாரை கேட்டாலும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு. இதில் என்னையா இருக்குது, கடல் தண்ணியா வத்தி போகிறதுக்கு?
ஊரை செஞ்சுக்கிட்டே இருக்கும். இதில் ஒன்றும் இதே கிடையாது, மேட்ரே கிடையாது. ஆமாம், திருமண பொருத்தத்தில் நல்லா புரிஞ்சுங்க. ஆணின் ஜாதகத்தின் லக்னாதிபதி பெண்ணின் ஜாதகத்தில் கெடக்கூடாது. அவனுடைய ஜாதகத்தில் மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் லக்னாதிபதி போயிருந்தா பெண் ஜாதகத்துலேயும் மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் போகணும். இரண்டு கூடிய குடும்பஸ்தானாதிபதி மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் போய் தொடர்பாக இருந்தால் பெண் ஜாதகத்துலேயும் தொடர்பாகணும். இவனுக்கு ரெண்டாம் அதிபதி மூணுலேயும் அவளுக்கு ரெண்டாம் அதிபதி ரெண்டுலேயோ நாலுலேயோ அந்த மாதிரி இருந்ததுனாக்கா வைக்கக்கூடாது. அடுத்தது ஆணுக்கு மூணு கூடிய கிரகம் பலமாகணும், பாவியோட சேரக்கூடாது. பாவி மீன்ஸ் கேது சனி இதோட சேரக்கூடாது. பெண்ணுக்கு நாலாம் அதிபதி ஒம்போதில் தொடர்பாகக்கூடாது. சார தொடர்போ ஆட்சி தொடர்போ எதுலேயும் ஆகக்கூடாது. ஆணுக்கு ஐந்தாம் அதிபதி ஒன்பதோட தொடர்பாகலாம், தப்பு கிடையாது. பன்னெண்டுக்கு போகக்கூடாது. நல்லா புரிஞ்சுங்க. செவ்வாயோட தொடர்பு ஏற்பட்டதுன்னா வைத்தியம் பண்ணி பிறக்கும். புதன் தொடர்பு ஏற்பட்டுனா இயற்கை வைத்தியம். அங்கே போய் சூரியன் தொடர்பாயிட்டுனாக்கா இவனுடைய வித்து அங்கே இல்லை, முடிஞ்சு போச்சு. அடுத்தது சொல்லுவாங்க ஆறாம் இடம். அண்ணன் தான் திரும்ப அண்ணனுக்கே வரேன். ஆறாம் இடத்தை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தார். ஆறாம் இடம் வலுக்காத ஜாதகம் வேஸ்ட்டு. ஒருத்தனுக்கு மூணு ஆறு எட்டு பன்னெண்டு வலுக்காத ஜாதகம் வேஸ்ட். அவன் இருக்கிறவனையும் பைத்தியக்காரன் ஆக்கிடுவான், ஜோசியக்காரனே பைத்தியக்காரன் ஆக்கிடுவான். நீங்கள் போய் பாருங்களேன், இந்த சந்திரன் ராகு, இந்த சந்திரன் ராகு உள்ளவன்ட்டெல்லாம் போய் நீங்கள் பேசி பாருங்கள். விடிய விடிய பேசினாலும் அவன் திருப்பி விளக்கம் கொடுத்துக்கிட்டே இருப்பான். பார்த்துருக்கீங்களாண்ணா ஜாதகத்தில்? நீங்கள் என்ன ரிப்ளை கொடுத்தீங்கனாலும் அவன் ஒரு கவுண்டர் கொடுப்பான். நமக்கு திருப்தியே படுத்த முடியாது. நான் பார்த்தேன், ஒரு ஆறில் சந்திரன் ராகு ரெண்டு பேரும் பிரசன்னம் பார்க்க வந்தாங்க. அப்பாவும் பொண்ணும் வந்து பார்த்தாங்க. பார்த்தோன்னே நான் அப்படியே மறைச்சி மறைச்சி சொல்லிக்கிட்டே வந்தேன். கடைசியாக எழுந்திருக்கிறப்ப எனக்கு பிரசன்னமே சரியாக வரலைங்கன்னாரு. உட்காரியா முதல்லன்னா, முதல்ல உட்காரு அப்படின்னு நான் சொன்னேன். நீ மென்டலு பைத்தியம், ராத்திரிலாம் தூங்குவியா முதல்ல அப்படின்னா. இப்படியே தான் கேட்டேன். ஏம்மா உன் அப்பா தூங்குவானா முதல்ல அப்படின்னா. தூங்க மாட்டாங்க அப்படின்னு. நீ என்ன வருமானம் வச்சுட்டேன்னு, பொண்ணை கட்டி கொடுக்க உனக்கு யோக்கியதை இருக்கான்னா, உன் ஜாதகத்தில் ஏதாவது பிரச்சனை, இதுதான் பிரச்சனை. இல்லை சார் இதுக்காக தான் நான் வந்தேன். நீ தெரிஞ்சு என்ன பண்ண போகிறேன்னு, எப்படியா இருந்தாலும் இன்னொருத்தங்கிட்ட நீ ஓட தான் போகிற, என் சொல்ல மட்டும் கேட்க போகிறதில்ல. அதனால் நீ வந்து உன்னை திருப்திப்படுத்த முடியாது, இந்தா பணம் கிளம்பு அப்படின்ட்டேன். வந்தது எங்கே இருந்து தெரியுங்களா? விருதுநகர்லேருந்து வந்தது. நான் அங்கே இருக்கிற ஒரு நண்பரை சொன்னேன் சொன்னேன் அவன் சொன்னான், அதுக்கு மேலே ஒரு குத்து குத்திட்டான். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பீஸ்.
எதுக்காகன்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம ஒரு இப்போ நான் எனக்கு மதுரையிலேருந்து வராங்கன்னு வச்சுக்கலாம், ஃபோன் வருதுன்னு வைங்களேன், நான் யோசிக்கவே மாட்டேன். மதுரைங்களா, பார்க்கணுங்களா, பிரசன்னம் பார்க்கணுமான்னு. ஒன்றும் இல்லைங்க, எங்கள் அண்ணா இருக்கார், அவர் நம்பரை தரேன், என்னோட சீனியரு, நீங்கள் அவரை தொடர்பு கொண்டுங்க. இல்லை உங்கள் பேரை சொல்லுவேன், என் பேரெல்லாம் சொல்லாதீங்கன்னு டேரெக்டாக தொடர்பு கொள்ளுங்க. ஏங்க உங்கள் பேரை சொல்லக்கூடாது? நீ என் பேரை சொன்னீங்கன்னா அவர் உன்கிட்ட காசு வாங்க மாட்டார். இப்படியே தான் சொன்னேன் நான், காசு வாங்க மாட்டார், நீங்கள் டேரெக்டாக தொடர்பு கொள்ளுங்க, என்ன நேச்சரோ அதை கேட்டு வாங்கிங்க. இப்போ நான் திருவெறும்பூர்லேருந்து பேசுகிறேங்க, எங்கே ஆறு கேபியில் பார்க்கணுமா? ஆறுமுகம் இருக்கார். எல்லாத்தையும் கலக்க குடிக்கணுமா? பலனே தெரியாமல் பலன் சொல்லணுமா? விஜயகுமார் இருக்கான். எடுத்தோடனே மரணடியே அடித்து அவனை மிரள விடணுமா? ராஜி இருக்கான். அவன் எப்போ இப்படியே கிளம்புவான். அவன் இல்லை வாயை திறக்காதம்மா, ஐயோ எட்டாம் பாவத்தில் போதும்மா புள்ள, கடிகாரத்தை பார்த்துட்டு முடிஞ்சு போச்சு. ஓகேவா? எட்டாம் பாவத்தில் போதும்மா, ரெண்டாம் பாவத்தில் போதும்மா புள்ள. நான் சொல்லுவேன், டேய் தம்பி கம்முன்னு இருறா அப்படிம்பேன். அது மாதிரி ஒவ்வொருத்தர்கிட்ட ஒரு ஒரு திறமை உண்டு. எல்லோரும் நல்லா யூஸ் பண்ணுங்க. எல்லோரும் எல்லா மா மீட்டிங்க்கும் வாங்க. சமயபுரம் இன்னும் நிறையா பேர் இருக்காங்க. தெரிந்த நண்பர்கள் எல்லாரையும் அழைச்சிட்டு வாங்க. விழா சிறப்பாக நடந்ததுக்கு ரொம்ப நன்றி. நன்றி ரைஸ். வாங்க பார்த்திபன்.